ஹாய், இப்போது நம்ம கோவை ரேஸ் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரோட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ரேஸ் கோர்ஸ் பந்தய சாலை சொல்லுவாங்க. ரேஸ் கோர்ஸ்
இது கோவையில் முக்கியமான ஒரு அழகான ஒரு ஏரியா.
எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கு பாருங்க.
இது ஒரு அருமையான ரோட் வியூ. ரெண்டு பக்கமும் மர நிழல்களோடு ஒரு பாதையில் நம்ம ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எதிர்காற்றோட வேகம் நல்லா அதிகமாக இருக்குது. இந்த சாலையை நீங்களும் கடந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரேஸ் கோர்ஸ் வழியாக அனைத்து இடங்களுக்கும் நம்ம இங்கேருந்து பிரிஞ்சு போகலாம். இங்கே சின்ன சின்ன கடைகள், அதுக்கப்புறம் ஷாப்பிங் ஏரியாக்கள் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இது ஒரு அழகான சாலை. பயணித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீடியோ மூலம் கோவையில் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். இந்த சாலை வந்து நீதிமன்ற வளாகம், கேஜி தேட்டர், கேஜி ஹாஸ்பிட்டல்ஸ், அதுக்கப்புறம் பழமுதிர், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ரயில் நிலையம் இணைக்கக்கூடிய ஒரு சாலை. இந்த சாலை வழியாக கோவையில் உள்ள வெவ்வேறு முக்கியமான இடங்களுக்கு பிரிந்து செல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அனைவரும் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.